அண்ணாமலையினுடைய செய்தியாளர் சந்திப்பு சூப்பராக இருந்துச்சு. தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பிஜேபி ஆட்சி தான் அப்படிங்கிறத மனுஷன் உடச்சி பேசிட்டாரு. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிஜேபி அதிமுக கூட்டணி இன்னைக்கு எல்லாரும் பேசுகிறது இந்த கூட்டணிக்குள்ளே எப்படிப்பா எடப்பாடி பழனிசாமி தலைமை தாங்கி போக போகிறாரு, இவ்வளவு சிக்கல்லாம் இருக்குதே அப்படின்னு சொல்லி எல்லாருமே பேசுகிறாங்க. ஆனால் இப்போ எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் எதுக்குமே வந்து பதில் சொல்லாமல் அப்படியே மௌனம் காத்துக்கிட்டு இருக்கார். என்ன தான் நடக்கட்டும், நடந்துட்டு போகட்டும், நம்ம மாட்டும் அமைதியாக இருந்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அவர் இருக்கிறாரு. ஒரு பக்கம் நயினார் நாகேந்திரன் போட்டு வெளுக்கிறாரு, இன்னொரு பக்கம் டிடிவி தினகரன் போட்டு வெளுக்கிறாரு, டெல்லியிலிருந்து வந்த அமித்ஷா அவர் ஒரு பக்கம் போட்டு வெளுக்கிறாரு. மாற்றி மாற்றி வெளுக்கிறதுல எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறது அப்படின்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு உக்காந்துருக்கிறாங்க. இங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட நிர்வாகிகள்லாம் இப்போ பேச்சை வந்து கொஞ்சம் குறைச்சிட்டாங்க. எதுக்கு நமக்கு வம்பு, திடீர்னு எடப்பாடி பழனிசாமி கூட்டணியிலேருந்து விலகிட்டாருன்னா அது வேறு பிரச்சனையாகி போயிருன்னு சொல்லிவிட்டு இப்போ வாய் விடுறதை நிப்பாட்டிட்டாங்க. ஏன்னா அடிக்கடி யார் வாய் விடுவா அப்படின்னா கேபி முனுசாமியும் டி ஜெயக்குமார் தான் பேசுவாங்க. இப்போ அவங்க வந்து அந்த கொஞ்சம் கொஞ்சமாக பேச்சுகளை வந்து குறைச்சிட்டாங்க. நேற்று செய்தியாளர் சந்திப்பு நடத்தியிருக்காரு அண்ணாமலை. அண்ணாமலை ஒரு விஷயத்தில் ரொம்ப தெளிவாகவே பதிலை சொல்லியிருக்காரு. செய்தியாளர் வந்து கேட்குறாங்க, அதிமுக கூட்டணியை பற்றி என்ன நினைக்கிறீங்க, அடுத்து கூட்டணி ஆட்சின்னு சொல்கிறாங்களே அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிலாம் வந்து கேள்விகளை கேட்குறாங்க. அதுக்கு அண்ணாமலை சொல்கிறாரு, நாங்கள் பிஜேபி வந்து கூடுதலான தொகுதிகளை நாங்கள் நிப்பாட்டுவோம், நாங்கள் வந்து கூட்டணி ஆட்சின்னு சொல்ல மாட்டோம், இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாஜக ஆட்சி தான் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. பாஜக ஆட்சி தான் அப்படின்னு சொல்லும்போது ஒரு விஷயம் நமக்கு வந்து தெளிவாக தெரியுது. எட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் அதிமுக வந்து கொஞ்சம் ஒரு ஒன்று ரெண்டு இடங்கள் வந்து குறைஞ்சிச்சு அப்படின்னா அதிமுகவை அப்படி கபலீகரம் செய்வதற்கு பிஜேபி ரொம்ப தயாராக இருக்கிறாங்க. அதற்கான வேலைகளை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. யாரை பார்த்தாலும் அதுதான் வந்து பேசுகிறாங்க. அண்ணாமலைலாம் நேற்று வந்து கூட்டணி ஆட்சின்னு சொல்ல மாட்டேன், என் பாஜக ஆட்சி தான், என் கட்சிக்கு நான் தொண்டனாக இருப்பேன் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. பிஜேபியை பொறுத்தளவில் கூட்டணி ஆட்சிங்கிறதுல ஒரே முடிவில் இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி நாளைக்கு அமைச்சரவையில் இடம் கொடுக்காட்டாலுமே அவரை தூக்கி விட்டெறிஞ்சிட்டு இருக்கிற எம்எல்ஏக்களை எப்படியாவது காசு கொடுத்து வாங்கினாலும் தமிழகத்தில் நாங்கள் பாஜகனுடைய ஆட்சி அமைச்சே ஆவோம் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் அவங்க வந்து வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு ஏனோ இது புரிகிறது இல்லை. ஆனால் அண்ணாமலைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்குமான பிரச்சனை வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் கூட்டணியை விட்டு விலகி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் தனியாக நின்று களங்கண்டார் எடப்பாடி பழனிசாமி. அவர் படுதோல்வியை சந்திச்சார், அது வேறு விஷயம். ஒரு மூணு பெர்சன்டேஜ் வாக்கு வச்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து பிஜேபி வந்து தமிழகத்தையே ஆள நினைக்குது அப்படின்னா அதிமுகனுடைய தலைமை சரியில்லைன்னு தானே அர்த்தம். தேவையில்லாமல் போய் எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டான்னு சொல்லி அவங்ககிட்ட கொஞ்சம் கொஞ்சம் இருக்கக்கூடிய தொண்டர்களும் அந்த சுற்றி இருக்க நிர்வாகிகளுமே ரொம்ப புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அமித்ஷா வந்து என்ன சொன்னார், கூட்டணி உறுதிப்படுத்தும் போது அந்த ப்ரெஸ் மீட்டில் கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு எடப்பாடி பழனிசாமி அது கூட்டணி ஆட்சிலாம் கிடையாதுங்க, அதை நீங்கள் தவறாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசுகிறாரு. இந்த முறையும் அமித்ஷா வந்து கூட்டணி ஆட்சி தான் சொல்லிட்டு போயிட்டாரு. டிடிவி தினகரனும் கூட்டணி ஆட்சி தான் அப்படிங்கிறாங்க. நேற்று அண்ணாமலை ஒருபடி மேலே போய் பாஜக ஆட்சி தான் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இன்னும் வரையிலும் அவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்களாக இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், வாய் திறந்து ஒரு வார்த்தை வந்து பேச கிடையாது. கூட்டணி ஆட்சிலாம் கிடையாது, அவங்க நினைக்கிறது மாதிரிலாம் எதுவுமே இல்லை, இங்கே நீங்கள் கூட்டணிக்குள்ளே இருந்து நம்ம வெற்றி பெறுவோம், ஆனால் அதிமுக ஆட்சி தான் அமையும் சொல்லி ஒரு வார்த்தை கூட செய்தியாளர் சந்திப்பிலேயோ எந்த ஒரு இடத்துலையுமே வந்து எடப்பாடி பழனிசாமி பேசலை, முன்னாள் அமைச்சர்கள் வந்து பேசலை. ரொம்ப அமைதியாக வந்து எடப்பாடி பழனிசாமி இருக்கிறது அப்படின்னா அங்கே ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். எல்லாமே பிளான் பண்ணி தான் பண்ணுறாங்க பிஜேபி. ஆனால் ஒரு கட்சி வந்து இன்னொரு மாநிலத்தில் வந்து வளர்ச்சி அடையணும், ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி மாதிரி தலைமையை பயன்படுத்தினா தான் அது முடியும். இப்போ அவங்க வந்து ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க, இப்போ இதே இப்போ டெல்லியில் நாங்கள் ஆட்சியை பிடிச்ச மாதிரி நாங்கள் தமிழகத்தில் ஆட்சியை பிடிச்சிருவோங்கிறாங்க. மகாராஷ்டிரா வந்து நாங்கள் எப்படி ஆட்சி அமைச்சோமோ அதே மாதிரி ஆட்சியை அமைச்சிருவோம் அப்படிங்கிறாங்க. மகாராஷ்டிராவில் என்ன கொடுமை நடந்தது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். பிஜேபி என்னென்ன பண்ணாங்க, சிவசேனாவை என்னென்ன பண்ணி அந்த கட்சியவே கெடுத்தாங்களா இல்லையா? இப்போ சிவசேனா வந்து ரெண்டாக உடச்சி ஏக்நாத் ஷிண்டாவை உருவாக்கி ஏக்நாத் ஷிண்டாவோடு இப்போ பிஜேபி கூட்டணி வச்சுது. இப்போ நடந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா பிஜேபி ஆட்சி அமைச்சிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை தமிழ்நாட்டில் வந்து உருவாக்குறதுக்காக பிஜேபி வந்து நல்லா திட்டம் போட்டு வேலை செய்கிறாங்க, கட்டம் கட்டி வேலை செய்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அந்த கட்டத்துக்குள்ளே போய் சிக்கிக்கிட்டாரு, மாட்டி முழிக்கிறார். சொல்கிற பூரா என்ன சொல்கிறாங்க, தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படின்னு தான் வந்து சொல்கிறாங்க. எங்கள் கூட்டணி வந்து வெற்றி பெறும், ஆட்சி அமைப்போம் அப்படிங்கிறது தான் சொல்கிறாங்க. இப்போ அண்ணாமலை நேற்று வந்து பாஜக ஆட்சி அமையும் அப்படின்னா பாஜக ஆட்சி இங்கே தமிழ்நாட்டில் எப்படி அமையும்? அமையிறதுக்கான வாய்ப்பே இல்லையே. அப்போ எடப்பாடி பழனிசாமி வசமாக வந்து மாட்டிக்கிட்டாரு. அவருக்கு மீது இருக்கக்கூடிய வழக்கு, மகன் மீது இருக்கக்கூடிய வழக்கு, சம்பந்திகள் மீது இருக்கக்கூடிய வழக்கு, இங்கே அவங்களை சுற்றி இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் மீது இருக்கக்கூடிய வழக்குகள்லாம் மாட்டி சிக்கிட்டார். எங்கே நம்மளையெல்லாம் தூக்கி உள்ளே கொண்டு போட்டு அமைக்கிறோங்கிற ஒரு பயத்தில் இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டார். ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு சொல்லி எஸ்டிபி மாநாட்டுக்கு மாநாடுல அவர் எடப்பாடி பழனிசாமி பேசினாரா இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் கூட நாங்கள் அவங்களோட கூட்டணியை வைக்க மாட்டோம்னு சொல்லி தான் அந்த மேடையில் வந்து பேசினார். இன்னைக்கு போய் ஒரு கூட்டணியை வைக்கிறாரு அப்படின்னா இவங்களை எல்லாத்தையும் காப்பாற்றுறதுக்காக எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை ஒரு கருவியை பயன்படுத்தி இன்னைக்கு செயல்படுறார். இதை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்ட பிஜேபி என்ன பண்ணுறாங்க, இது இந்த தலைமை எடப்பாடி பழனிசாமி தலைமையாக வச்சு தான் நம்ம வந்து கட்சியை வளர்த்து நம்ம வந்து மகாராஷ்டிராவில் என்ன சேட்டைகள் பண்ணமோ அதே மாதிரி தமிழகத்தில் நம்மளும் ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படிங்கிற கதையில் அவங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. தமிழகத்தை பொறுத்தளவில் அண்ணாமலைக்குன்னு ஒரு நேம் வந்து இருக்குது, அதை யாரும் வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது. பிஜேபியினுடைய கட்சியினுடைய வளர்ச்சிக்கு அண்ணாமலையினுடைய பங்கு ரொம்ப முக்கியமானது. அதை நம்ம வந்து புறந்தள்ளி விட்டு நம்ம பேச முடியாது. அப்படி அண்ணாமலை வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்துகிறாரு, அதில் பிஜேபி ஆட்சி தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு அப்படின்னா அப்போ அங்கே வந்து உடனே வந்து ரியாக்ட் பண்ணியிருக்க வேணாமா?
அண்ணாமலையெல்லாம் இப்படி பேசக்கூடாதுங்க, கூட்டணி கட்சியில் இருந்துக்கிட்டு இப்படி வந்து பாஜக ஆட்சி தான் சொல்கிறதும் கூட்டணி ஆட்சின்னு சொல்ல மாட்டேன், பாஜக ஆட்சி தான் சொல்லிட்டு இப்படி வந்து ஒரு பிளவுகளை உண்டு பண்ணிட்டு இருந்தால் எப்படிங்க நம்ம வந்து ஒத்துமையாக கூட்டணியில் இருந்து நம்ம தேர்தலை சந்திக்கிறது அப்படின்னு சொல்லிவிட்டு நேரம் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தியிருக்கணும்ல. அது எடப்பாடி பழனிசாமி நடத்தவே இல்லை. பக்கத்தில் இருக்கிற ஆட்கள் யாரும் எந்த வார்த்தையும் வந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆனால் ஒரு விஷயத்த தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாங்க. ஒரு விஷயத்தில் பிஜேபி வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி தலைமையை வச்சு தான் பிஜேபி வந்து தமிழகத்தில் வளர்ச்சி அடைய முடியும், நம்ம வந்து ஆட்சியை பிடிக்க முடியும் அப்படிங்கிறதுல அவங்க சுற்றி எல்லாரும் வேலை செய்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு புரியாமல் உட்காந்துக்கிட்டு இருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து பேசுறதுக்கு ஒன்றும் வழி இல்லைங்க. எதிர்த்து பேசுனா பாவம் அவர் உள்ளே போயிடுவாங்கிற ஒரு பயம் வந்துருச்சு. நம்ம மயனும் உள்ளே போயிடுவாங்களோ ஒரு பயம் வந்துருச்சு. இந்த பயத்துக்கெல்லாம் முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, அதிமுகவில் பொதுச் செயலாளராக இருக்கோம் நம்ம நம்ம இந்த வழக்குகள்லாம் மாட்டி உள்ளே போய்கிட்டோம் அப்படின்னா இங்கே திரும்பி யாராவது ஓபிஎஸ் வந்து இங்கே வந்து கட்சிக்கு தலைமைக்கு வந்துடுவார், அப்போ நம்ம இவ்வளவு காசு செலவு பண்ணதெல்லாம் வீணாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் அதிமுகவை கொண்டு போய் பிஜேபியோட அடகு வச்சுட்டாரு. அண்ணாமலை பேசுகிறதுலையும் ஒரு நியாயம் இருக்குது. செய்தியாளர் சந்திப்பில் பாஜக ஆட்சின்னு பேசுகிறத இதுவரையிலையும் மறுத்து பேசாமல் அதிமுக இருக்கிறாங்க அப்படின்னா அதிமுகவை விழுங்க நினைக்கிறது பாஜக. இதை வேடிக்கை பார்க்குறாரு எடப்பாடி பழனிசாமி. நன்றி, வணக்கம்.